வணக்கம். வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகளுக்காக ஆர்த்தி.
பிரீதா. முதலில் தலைப்புச் செய்திகள். நகராட்சி மாநகராட்சி தெருக்களில் எல்இடி பல்புகள் பேரவையில் முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
பேரூராட்சி நகராட்சி தலைவர்கள் தேர்வு முறையில் மாற்றம். பேரவையில் சட்ட முன்வரைவு தாக்கல்.
பி வி சிந்து சாக்ஷிக்கு கேல் ரத்ன விருது குடியரசுத் தலைவர் பிரணாப் வழங்கினார்.
காஷ்மீரின் சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு தளர்வு. ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி குழு பயணம்.
தமிழகத்தில் உள்ள நகராட்சி மாநகராட்சி தெருக்களில் இனிமேல் எல்இடி பல்புகள் பொருத்தப்படும் என முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். நான்கு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் தமிழக சட்டப்பேரவை இன்று மீண்டும் கூடியது. திமுக எம்எல்ஏக்கள் எழுபத்தி ஒன்பது பேர் மீதான இடைநீக்கம் இன்று வரை நீடிக்கிறது. இதனால் இன்றைய கூட்டத்தில் அவர்கள் பங்கேற்கவில்லை. இன்று காலை பேரவை கூடியதும் போக்குவரத்து துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் தொடங்கியது. அப்பொழுது விதி எண் நூற்று பத்தின் கீழ் அறிக்கை ஒன்றை முதல்வர் ஜெயலலிதா வாசித்தார். தமிழகத்தில் உள்ள நகராட்சி மாநகராட்சி தெருக்களில் மின்சாரத்தை சிக்கனப்படுத்த இனிமேல் எல்இடி பல்புகள் பொருத்தப்படும் என அறிவித்தார்.
மின் கட்டண செலவை குறைக்கும் வகையில் தெரு விளக்குகள் அனைத்தையும் எல்இடி விளக்குகளாக மாற்றிட எனது தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. முதற்கட்டமாக பத்து மாநகராட்சிகளிலும் திருப்பூர் மண்டலத்திற்குட்பட்ட பத்தொன்பது நகராட்சிகள் மற்றும் தஞ்சாவூர் மண்டலத்திற்குட்பட்ட பதினெட்டு நகராட்சிகள் ஆகியவற்றில் உள்ள பாதரச குழல் விளக்குகளை எல்இடி விளக்குகளாக மாற்றி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இத்திட்டம் முன்னூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தனியார் மற்றும் அரசின் பங்களிப்பு மூலம் செயல்படுத்தப்படும்.
கிராம ஊராட்சிகளில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் பெரியோர்களுக்கு பொழுதுபோக்கு, விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி சாதனங்கள் உள்ளிட்ட அம்சங்களுடன் நூறு கோடி ரூபாய் மதிப்பில் ஐநூறு அம்மா பூங்காக்கள் அமைக்கப்படும் என முதல்வர் ஜெயலலிதா அறிவித்தார்.
கிராம ஊராட்சிகளில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் பெரியோர்களுக்கு பொழுதுபோக்கு, விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி சாதனங்கள், நடைபாதைகள், சிமெண்ட் பெஞ்சுகள், குடிநீர் வசதிகள், புல்தரை, பசுமை தோட்டம் மற்றும் கழிப்பறை ஆகிய அம்சங்களுடன் கூடிய ஐநூறு அம்மா பூங்காக்கள் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த ஆண்டு அமைக்கப்படும்.
தமிழகம் முழுவதும் குடிநீர் திட்டங்கள் மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும் என்றும் முதல்வர் ஜெயலலிதா அறிவித்தார். திறந்த வெளியில் மலம் கழித்தலை அறவே ஒழிக்கும் வகையில் மாநகராட்சி நகராட்சிகளில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு தனி குடியிருப்பு கழிப்பறைகள் நூற்று ஐம்பது கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்படும் என்றும் அவர் அறிவித்தார். முன்னதாக நகராட்சி பேரூராட்சி தலைவர் தேர்வு முறையில் மாற்றம் செய்வதற்கான சட்ட முன்வரைவை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி தாக்கல் செய்தார். இதன்படி நகராட்சி மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்களே தலைவரை தேர்ந்தெடுக்கும் நடைமுறை செயல்படுத்தப்படும் என்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரே சீரான நடைமுறை பின்பற்றப்படும் எனவும் அமைச்சர் வேலுமணி குறிப்பிட்டார். மாநகராட்சி கவுன்சிலர்களே மேயரை தேர்ந்தெடுக்கும் சட்ட முன்வரைவு பேரவையில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டதும் நினைவு கூறத்தக்கது.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாடு மாநகராட்சி சட்டங்கள் இரண்டாம் திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுடைய தீர்மானம் அவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போர் இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போர் இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
சென்னையில் இரண்டு வழித்தடங்களில் மோனோ ரயில் இயங்க திட்டமிட்டுள்ளதாக அரசின் போக்குவரத்து துறை கொள்கை விளக்க குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மோனோ ரயில் குறித்த கொள்கை விளக்க குறிப்பில் போரூர், வடபழனி மற்றும் வேளச்சேரி, வண்டலூர் இடையே இந்த மோனோ ரயில் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு கோடி செலவில் மொத்தம் நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மோனோ ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. திமுக எம்எல்ஏக்கள் எழுபத்தி ஒன்பது பேர் பேரவையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து இடைநீக்கம் செய்யப்படாத திமுக எம்எல்ஏக்கள், காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எம்எல்ஏக்கள் ஆகியோர் பேரவைக் கூட்டத்தை இன்று புறக்கணித்தனர்.
ரியோ ஒலிம்பிக்கில் சாதனை படைத்த பி வி சிந்து, சாக்ஷி, தீபா கர்மாக்கர் உள்ளிட்டோருக்கு கேல் ரத்னா விருதுகளை குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வழங்கினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் ரியோ ஒலிம்பிக் போட்டிகளில் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்ற பி வி சிந்து, சாக்ஷி மாலிக் ஆகியோருக்கு கேல் ரத்னா விருதுகளை குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வழங்கினார். துப்பாக்கிச் சுடுதல் வீரர் ஜித்து ராய்க்கும் கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. தடகள விளையாட்டுப் போட்டி பயிற்சியாளர் நாகபுரி ரமேஷ் உள்ளிட்டோருக்கு துரோணாச்சாரியா விருது வழங்கப்பட்டது. ஹாக்கி வீராங்கனை ராணி, கால்பந்து வீரர் சுப்ரதா பாலு உள்ளிட்ட பதினைந்து பேருக்கு அர்ஜுனா விருதுகளையும் பிரணாப் வழங்கினார்.
P V Sindhu.
காஷ்மீர் மாநிலத்தில் புல்வாமா, ஸ்ரீநகர் உள்ளிட்ட பகுதிகளை தவிர மற்ற இடங்களில் ஊரடங்கு உத்தரவு விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதால் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அனந்த்நாக் மாவட்டத்தில் கடந்த மாதம் எட்டாம் தேதி ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சேர்ந்த தீவிரவாதி பர்கான் வானி கொல்லப்பட்டார். இதனை அடுத்து போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நேரிட்ட வன்முறையில் இதுவரை எழுபது பேர் உயிரிழந்தனர். பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமுற்றனர். கல்வீச்சு சம்பவங்கள் தொடர்ந்ததால் கடந்த ஐம்பத்தி ஓரு நாட்களாக ஊரடங்கு உத்தரவு அமலில் இருந்தது. இதனிடையே புல்வாமா, ஸ்ரீநகரின் சில பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளில் இன்று ஊரடங்கு உத்தரவு விலக்கிக் கொள்ளப்பட்டது. எனினும் பொது இடங்களில் மக்கள் அதிக அளவில் கூட அனுமதிக்கப்படவில்லை. இதனையடுத்து காஷ்மீர் மாநிலம் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது. இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழு வரும் நான்காம் தேதி ஸ்ரீநகர் செல்கின்றனர். காஷ்மீரில் நிலவும் தற்பொழுதைய சூழல் அமைதியை ஏற்படுத்த மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். காஷ்மீர் மாநிலத்தில் பிரிவினைவாதிகள் வரும் ஒன்றாம் தேதி வரை போராட்டத்தை நீட்டித்துள்ளனர். மேலும் ஐம்பத்தி ஓரு நாட்களாக கடைகளும் வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளதால் அத்தியாவசிய பொருட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் விமான நிலையத்தில் நேரிட்ட துப்பாக்கிச்சூடு காரணமாக பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் விமான நிலையத்தில் அடையாளம் தெரியாத ஒருவர் திடீரென பயணிகளை குறிவைத்து துப்பாக்கியால் சுடத் தொடங்கினார். இதனால் பயணிகளும் பணியாளர்களும் அலறி அடித்துக் கொண்டு ஓடியதால் விமான நிலையத்தில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. பாதுகாப்பு படையினர் விமான நிலையத்தின் ஒரு சில வாயில்களை மூடி பயணிகளையும் பணியாளர்களையும் பாதுகாப்பாக வெளியேற்றினர். பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட நபரை தேடும் பணியில் முனைப்புடன் ஈடுபட்டனர். விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றத்தை அடுத்து அந்த பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டதால் ஏராளமான வாகனங்கள் வெளியே செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டது.
இணையம் துறைமுக அலுவலகம் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், குளச்சல் துறைமுகம் மீனவர் நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே அமைக்கப்படுகிறது என்றும் துறைமுக அலுவலகம் வரும் ஐந்தாம் தேதி திறக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
குளச்சல் துறைமுகத்திற்கான தற்காலிக அலுவலகம் திறப்பு விழா வரக்கூடிய ஐந்தாம் தேதி கருங்கல் பக்கத்தில் நடைபெற இருக்குது. அதனைத் தொடர்ந்து எல்லா விஷயங்களும் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த துறைமுகம் வந்துன்னு சொன்னால் மீனவ சமுதாயம் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும்.
புதுச்சேரி சட்டப்பேரவையில் பட்ஜெட் தாக்கல், ஆறாயிரம் கோடி மதிப்பில் திட்டங்கள் அறிவிப்பு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதல்வர் நாராயணசாமி இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் ஆண்டுக்கான முழுமையான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்துள்ளார். புதுச்சேரி முதல்வராக நாராயணசாமி பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக இரண்டாயிரத்து பதினாறு பதினேழாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். இதில் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை முதல்வர் அறிவித்தார். திட்ட செலவினங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாயும் திட்டமில்லா செலவினங்களுக்கு நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வதாகவும் அவர் அறிவித்தார். அரசின் வருவாயை அதிகரிக்க வசதியாக சில்லறை விற்பனை மதுக்கூடங்களுக்கு அனுமதி, அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மாலை நேர வெளிப்புற சிகிச்சை பிரிவு தொடங்க நடவடிக்கை, எல்இடி விளக்குகளுக்கான வாட் வரி குறைப்பு, ஹெல்மெட்டுக்கான வாட் வரி ரத்து உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. புதிய அரசு பொறுப்பேற்ற மூன்று மாதங்களிலேயே இரண்டாயிரத்திற்கும் அதிகமான பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் ரங்கசாமி குற்றம் சாட்டினார். பணியாளர்கள் வேலை நீக்கத்தை கண்டித்து பட்ஜெட் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்வதாகவும் அவர் அறிவித்தார்.
மூன்று நான்கு ஆண்டு ஐந்துகளெல்லாம் பணியாற்றிய அந்த ஏழை இளைஞர்கள் கொல்லைப்புறமாக வந்தவர்கள் என்ற காரணத்தை கூறி அவர்களை வேலையை விட்டு நீக்கி இருக்கின்றால் நீக்கிக் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் எங்களுடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்கின்றது.
பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் இணையதளத்தில் ஏற்கனவே வெளியானதாக அதிமுக உறுப்பினர்கள் குற்றம் சாட்டினர். நிதிநிலை அறிக்கையை பாதுகாக்க தவறிய அரசாக தற்போதைய அரசு செயல்படுகிறதெனவும் அவர்கள் கூறினர். பேரவைத் தலைவரை முற்றுகையிட்ட அவர்கள் பின்னர் வெளிநடப்பில் ஈடுபட்டனர்.
இந்த பட்ஜெட்டை வந்து இங்கே தாக்கல் செய்வதற்கு முன்பே பட்ஜெட்டுடைய ரகசியம் எல்லாமே ஒளிவு மறைவில்லாமல் பத்திரிகையில் வெளியே வந்து போச்சு. பட்ஜெட் உரையினுடைய ரகசியத்தை வந்து இந்த முதலமைச்சரால் வந்து வந்து இன்ன வரைக்கும் காந்து பண்ண முடியாமல் கசி விட்டதுக்கு பொறுப்பேற்று இந்த முதலமைச்சர் நாராயணசாமி தானாக முன் வந்து முதலமைச்சர் பதவியில் வந்து விலகணும். பட்ஜெட்டினுடைய ரகசியத்தை வந்து இந்த அரசால் காந்து பண்ண முடியாததை கண்டித்து நாங்கள் அதிமுக சார்பில் வெளிநடப்பு செஞ்சிருக்கிறோம்.
முல்லை பெரியாறு அணை விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் கேரளம் செயல்பட்டு வருவதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், முல்லை பெரியாறு அணை விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் சிறுவாணி அணை விவகாரத்தை கேரள அரசு கையில் எடுத்துள்ளதாக தெரிவித்தார். இதனை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி தொடர் போராட்டங்களை நடத்தும் என்றும் அவர் தெரிவித்தார்.
முல்லை பெரியாற்று அணையை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம் இல்லையா, அதை அதை மொத்தமாக விட்டு இப்போ சிறுவாணி பக்கம் திருப்பி விடுற மாதிரி தான் இது. ஒரு பிரச்சனையை திசை திருப்புற மாதிரியான முயற்சியை கேரள அரசு செய்யுது. மத்திய அரசு வந்து இந்த மாதிரி ஒரு தடுப்பணை கட்டும்போது ஒரு மாநில மக்கள் குடிநீர் ஆதாரம் இல்லாமல் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியும் போது அதை அதுக்கு அனுமதி கொடுக்கறத யோசிச்சு செய்யணும்.
கூடங்குளம் இரண்டாவது அணு உலையில் இன்று காலை நூறு மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கியது. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்தில் தலா ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யக்கூடிய இரண்டு அணு உலைகள் உள்ளன. இவற்றில் முதல் அணு உலையில் மின் உற்பத்தி நடைபெற்று வரும் நிலையில் இரண்டாவது அணு உலையில் கடந்த மே மாதம் எரிபொருள் நிரப்பும் பணி நிறைவடைந்தது. இதையடுத்து அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி பெறப்பட்டு சோதனைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் இன்று காலை பதினோரு மணி அளவில் இரண்டாவது அணு உலையில் நூறு மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கியது. படிப்படியாக மின் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டு மூன்று மாதங்களில் ஆயிரம் மெகாவாட் உற்பத்தியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அணு உலையிலிருந்து தமிழகத்திற்கு ஐநூற்று அறுபத்தி இரண்டு மெகாவாட் மின்சாரம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மாநிலங்களவை உறுப்பினர் சசிகலா புஷ்பா அவரது கணவர் உள்ளிட்டோர் மீதான முன்ஜாமீன் வழக்கில் இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. மாநிலங்களவை உறுப்பினர் சசிகலா புஷ்பாவின் வீட்டில் வேலை செய்த இரண்டு பெண்கள் அளித்த பாலியல் புகாரில் முன்ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. முன்ஜாமீன் மனு மீதான விசாரணைக்கு நேரில் ஆஜராக விலக்கு அளிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் சசிகலா புஷ்பா மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சசிகலா புஷ்பா நேரில் ஆஜராக வேண்டும் என தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் சசிகலா புஷ்பா இன்று தனது கணவருடன் ஆஜரானார். இரு தரப்பினரின் வாதத்தையும் கேட்ட நீதிபதிகள் இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்தனர். முன்னதாக மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய சசிகலா புஷ்பா இதுபோன்ற வழக்குகள் மற்றும் மிரட்டலால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என தெரிவித்தார். தனக்கு தொடரும் அச்சுறுத்தலை மக்கள் பலத்தோடு எதிர்கொள்வேன் என்றும் சசிகலா புஷ்பா கூறினார்.
என் போன்ற பெண்கள் எல்லாம் அரசியலுக்கு வீட்டை விட்டு வெளியில வர்றோம் அப்படின்னாலே பெண்கள் வந்து குறிப்பிட்ட பாதுகாப்பு இருந்தால்தான் வெளியே வர முடியும். இதுபோல் வழக்குகள் போடுறது வந்து தொடர்ச்சியாக தேவையில்லாமல் மிரட்டல், உருட்டல், கடிதங்கள் இப்படிலாம் இருந்தால் பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வரவே முடியாது. மக்கள் பலம் இருக்கிற வரைக்கும் யாரையும் எதுவும் பண்ண முடியாது.
நீலகிரி மாவட்டத்தில் அதிகரிக்கும் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் சுற்றுலா வழிகாட்டிகளை ஒருங்கிணைத்து மாவட்ட காவல்துறையினர் புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். இதனால் மாவட்டத்தில் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக சுற்றுலா வழிகாட்டிகளை ஒருங்கிணைத்து அவர்களின் உதவியுடன் குற்றவாளிகளை பிடிக்க காவல்துறையினர் புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளனர். இதன்படி சந்தேகத்திற்கிடமானவர்கள் பற்றிய தகவல்களை காவல்துறையினருக்கு சுற்றுலா வழிகாட்டிகள் வழங்கும் வழிமுறைகள் தொடர்பான பயிற்சிகள் அளிக்கப்பட்டன.
சுற்றுலா பயணி உருவத்தில் யாராச்சும் திருடர்கள் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள பற்றி தகவல் சொல்ல சொல்லியிருக்கோம். நூற்றம்பது பேர் சுற்றுலா கைடுங்க இருக்காங்க. அவங்க வந்து இரவு நேரங்களில் ஒரு எழுபத்தஞ்சு பேர் பக்கம் பணியாற்றாங்க. எங்களுடைய போலீஸு எப்படி பணியாற்றாங்களோ அதே மாதிரி அவங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து கண்காணித்து தகவல் சொல்கிறாங்க. நகரத்துக்குள்ளே எந்த ஒரு குற்றங்களுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே நடந்த சாலை விபத்தில் கிராமிய இசை பாடகர் திருவுடையான் பலியானார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க திருநெல்வேலி மாவட்ட செயலரும் கிராமிய இசை பாடகருமான திருவுடையான் சேலத்திலிருந்து கார் மூலம் தனது சொந்த ஊரான சங்கரன் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். வாடிப்பட்டி அருகே கார் வந்து கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத வாகனத்தின் மீது மோதியது. இதில் திருவுடையான் சம்பவ இடத்திலேயே பலியானார். அவரது சகோதரர் தண்டபாணி, வாகன ஓட்டுநர் தங்கபாண்டியன் ஆகியோர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பல்லாயிரக்கணக்கான மக்களை கவர்ந்த அற்புதமான மக்கள் பாடகன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் சாலை விபத்திலே அகால மரணம் அடைந்து இருக்கிறார். அவனை இழந்து வாட பாடும் அவனுடைய துணைவியார், குழந்தைகள், அவனை நெஞ்சார நேசிக்கிற தோழர்கள் எல்லோருக்கும் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தருமபுரி மாவட்டத்தில் சாகுபடியாகும் சாமந்தி, செண்டுமல்லி உள்ளிட்ட பூக்களுக்கு அரசே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் பஞ்சப்பள்ளி, மாரண்டஅள்ளி, பாலக்கோடு, மொரப்பூர், தெப்பையாறு உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூறு ஏக்கருக்கும் அதிகமாக வெள்ளை சாமந்தி, செண்டுமல்லி பூக்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. தற்போது அதிக அளவில் சாகுபடியாவதால் இவற்றுக்கு கிலோ நான்கு ரூபாய் முதல் பத்து ரூபாய் மட்டுமே தரகர்கள் விலை நிர்ணயிக்கப்படுவதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இதனால் பெரும் இழப்பு ஏற்படுவதாக கவலை தெரிவிக்கும் அவர்கள் அரசே பருவத்துக்கு ஏற்ப பூக்களின் விலையை நிர்ணயிக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வெள்ளை சாமந்தி பூ வெளியே இல்லை, அப்படியே தோட்டத்தோட விட்டுட்டுங்க அறுக்காமே. கூலி ஆளுங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் அவங்களுக்கே ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கறது இல்லாத நம்மளுக்கு அது மேலே ஒன்றுமே கிடைக்கிறது இல்லை. அது பாலக்கோட்டில் யாரும் மார்க்கெட் இல்லை, எடுக்கிறது இல்லை. இது தருமபுரியில் மட்டும்தான் எடுக்கிறாங்க. கூலி ஆளுக்கு போய் எதுவுமே கிடைக்கிறது இல்லை. அதனால தான் தோட்டத்தாடி விட்டுங்க.
சாமந்தி ஐட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், செண்டு மல்லி பண்ணிட்டு இருக்கிறோம்.
குண்டு மல்லி பண்ணுறோம். எல்லா ஐட்டமும் செண்டு மல்லியிலேருந்து எல்லா ஐட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பூ ஐட்டத்துக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு நிரந்தரம் பண்ணி கொடுத்தா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். வருஷாந்திரம் வந்து விவசாயம் வந்து அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விவசாயத்தில் வந்து நிறையா பூவில் வந்து லாஸ் ஆகிட்டு தான் இருக்காங்க எல்லா விவசாயியும். அது வந்து ஒரு நிரந்தரமான விலையை பண்ணி கொடுக்கணும்.
சேலத்தில் பக்த வரப்பிரசாத ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் நடந்த சுந்தரகாண்ட சிறப்பு சொற்பொழிவு நிகழ்ச்சியை ஒட்டி ஆஞ்சநேயருக்கு தங்க கவசம் சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சேலம் விஜயராகவன் நகர் பகுதியில் பக்த வரப்பிரசாத ஆஞ்சநேயர் திருக்கோவில் உள்ளது. இங்கே ஈரோட்டை சேர்ந்த இருபதுக்கும் அதிகமான கலைக்குழுவினர் பல்வேறு வாத்தியங்கள் முழங்க ராமாயணத்தின் சுந்தரகாண்டம் பற்றி சொற்பொழிவாற்றினர். சுந்தரகாண்டத்தின் ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் பக்தியுடன் வெளிப்படுத்திய விதம் பக்தர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இதனையொட்டி ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சனம் செய்து தங்க கவசம் சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன.
வேலூர் மாவட்டம் ஏலகிரி மலை சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்த மலையில் முன்னூறு ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் ஏதுமின்றி குக்கிராமத்தில் ஆறு தலைமுறைகளாக மக்கள் வசித்து வருகின்றனர். தவிர மின்சார வசதி ஏதுமில்லாததால் மாலை நேரம் வந்துவிட்டாலே மறுநாள் காலை வரை இருளில் மூழ்கி கிடக்கும் இந்த கிராமத்து மாணவர்கள் படிக்க இயலாமல் பரிதவிக்கின்றனர். இது பற்றி இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில்.
வேலூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பகுதியில் சுற்றுலா தலமாக திகழ்கிறது ஏலகிரி மலை. பல்வேறு நகரங்களில் இருந்தும் இந்த ஏலகிரிக்கு வந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் ஏராளம். இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்து நானூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. பதினான்கு கொண்டை ஊசி வளைவுகள் கொண்ட இந்த பகுதியில் பதினான்கு கிராமங்கள் உள்ளன. இதில் காரைப்பாறையூர் என்ற குக்கிராமத்தில் ஆறு தலைமுறைகளாக இருபத்தைந்துக்கும் அதிகமான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்குள்ள மக்களுக்கு அடிப்படை வசதிகள் என்பதை அறிமுகமாகவில்லை என்பதுதான் வேதனை. குடிநீர் வசதி, தெருவிளக்கு, சாலை வசதி போன்றவை எதுவும் இந்த கிராமத்தில் இல்லை. சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனியார் பள்ளிக்கு இங்கிருந்து முப்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் சென்று வருகின்றனர். மேல் படிப்பை தொடர முடியாமல் இடையிலேயே கூலி வேலைக்கும் வீட்டு வேலைக்கும் சென்று விடுகின்றனர்.
ஒரு மிக்ஸி கிரைண்டரு எல்லாமே கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. ஆனால் அதை வச்சு எங்களால் யூஸ் பண்ண முடியல. எல்லாத்தையும் அப்படியே தான் வச்சுட்டு இருக்கோம். கரண்ட் இருந்தால் பரவாயில்ல, டெய்லியும் அதை யூஸ் பண்ணலாம். எங்களுக்கு நடக்கிறதுக்கும் ரோடு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, எதுவுமே இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
மின்சார வசதி இல்லாததால் மாணவர்கள் இரவில் படிக்க சிம்னி விளக்கின் துணையை நாடுகின்றனர். அரசு வழங்கிய மிக்சி, கிரைண்டர் அனைத்தும் பெற்றுள்ள இந்த கிராமத்து மக்கள் மின்வசதியின்றி அவற்றை பயன்படுத்த முடியாமல் பரணில் வைத்து அழகு பார்க்கின்றனர். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உரல், அம்மி, விறகு அடுப்பு, சிம்னி விளக்கு போன்றவற்றை பயன்படுத்தி வாழ்ந்து வருகின்றனர்.
கரண்ட் இல்லாதனால நாங்கள் கையில் ஆட்டி தான் எல்லாம் தோசை சுடுறோம். தண்ணி வந்து ஒரு பத்து வீடு தாண்டி தான் போய் தண்ணி தலையில் தூக்கிட்டு வரணும். கரண்ட்டு தண்ணி வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும்னு நாங்கள் கேட்குறோம்.
மருத்துவமனைக்கு செல்வதாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வரும் வசதி இல்லாததால் அவர்களை டோலியில் வைத்து தூக்கி செல்ல வேண்டும் என்கின்றனர். தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து செல்லும் அழையா விருந்தாளிகளான அரசியல்வாதிகள் தாங்கள் வெற்றி பெற்றால் அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக வார்த்தைகளால் விளையாடி வாக்குறுதி அளித்துவிட்டு செல்வதுடன் சரி, யாரும் தங்களை வந்து பார்ப்பது இல்லை என்று இந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
எங்களுக்கு சிமிலி வேலைக்கு தான் கரண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் எப்படி பசங்களையெல்லாம் படிக்க வைக்கிறது? நாங்கள் ஓட்டு போடுறது மட்டும் ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்பால யாருமே கவனிக்கிறதில்ல. எங்களை என்ன ஏதுன்ட்டு யாருமே கவனிக்காது போயிடுறாங்க. இதை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்தோம் இந்த மட்டும்.
எங்கள் பாட்டனார்லேருந்து கரண்ட்டே இல்லை, எந்த வசதியும் இல்லை. ரோடு வசதி இல்லை, கரண்ட்டு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. ரொம்ப நாங்கள் சிரமத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு கரண்ட்டு வேணும்.
மலைப்பகுதியில் வசித்தாலும் தாங்களும் மனிதர்கள் என்று கருதி அலுவலர்கள் மற்ற பகுதி மக்களுக்கு வழங்குவது போன்று அனைத்து அரசு சலுகைகளையும் அடிப்படை வசதிகளையும் வழங்க வேண்டும் என்பதே மலை கிராம மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. வேந்தர் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து ப. சசிகுமார்.
அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இன்று தொடக்கம். முன்னணி வீரர்கள் களமிறங்கும் போட்டிகள். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
செய்திகள் தொடர்கின்றன.
இனி அயலகச் செய்திகள். அர்ஜென்டினாவில் பற்றி எரியும் காட்டுத்தீயால் நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். அர்ஜென்டினாவின் சான் லூயிஸ் என்ற இடத்தில் உள்ள வனப்பகுதியில் திடீரென தீ பற்றிக் கொண்டது. கொழுந்துவிட்டு எரியும் தீ அருகில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்கும் பரவி வருகிறது. இதனால் அங்கு வசிக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டனர். லாஸ் மோலஸ், கியூப்ரதா ஆகிய இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். காற்றின் வேகத்தால் மளமளவென பரவும் தீயை அணைக்க தீயணைப்புத் துறையினர் போராடி வருகின்றனர். இதனிடையே காட்டுத்தீ காரணமாக முக்கிய நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
லிபியாவில் சிர்தே நகரில் I S தீவிரவாதிகளின் பகுதிகளை ராணுவம் முற்றுகையிட்டு தீவிரமாக சண்டையிட்டு வருகிறது. லிபியாவில் I S தீவிரவாதிகள் கைப்பற்றிய பகுதிகளை மீட்கும் வகையில் அமெரிக்க படைகள் உதவியுடன் ராணுவம் தொடர்ந்து சண்டையிட்டு வருகிறது. கடந்த மூன்று மாதத்திற்கும் மேலாக சிர்தே நகரை முழுமையாக மீட்க ராணுவம் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு அல் ஜாஃப்ரான் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை ராணுவத்தினர் மீட்டனர். எனினும் தீவிரவாதிகளின் தற்கொலை தாக்குதல் காரணமாக ராணுவத்தினரின் நடவடிக்கையில் தொய்வு ஏற்பட்டது.
இந்நிலையில் தற்போது அதிரடி தாக்குதல் நடத்திய லிபிய ராணுவத்தினர் I S தீவிரவாதிகள் உள்ள பகுதிகளை சுற்றி வளைத்தனர். இந்த தாக்குதலில் முப்பத்து நான்கு ராணுவத்தினர் கொல்லப்பட்டனர். நூற்றி எண்பதுக்கும் அதிகமானோர் படுகாயமுற்றனர்.
وبإذن الله تقدمنا عليهم من أربع محاور، والحمد لله تم دحرهم وغنم منهم العديد من الآليات في رقم واحد في اللي نهاية رقم واحد. تو بإذن الله محاصرين هم في رقم ثلاثة. طبعا عندنا المحور الشرقي من غادي مقدم عليهم حتى هم من غادي على اللي هي الزيزه البحرية على أساس انه ياخذوها، وباش بإذن الله بإذن الله نحاصرهم في رقم ثلاثة، والهجمة الثانية بتكون إن شاء الله قاضية.
இந்த ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இந்திய நேரப்படி இன்றிரவு எட்டு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் தொடங்கும் இந்த போட்டிகள் வரும் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறுகின்றன. உலகின் முன்னணி வீரர்கள் பங்கேற்கும் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வெல்ல நடப்பு சாம்பியனான செர்பிய வீரர் ஜோகோவிச், இங்கிலாந்து வீரர் ஆண்டி முர்ரே இடையே கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மகளிர் பிரிவில் முதலிடத்தில் உள்ள Serena Williams, Venus Williams, Spain நாட்டின் முகுருசா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இந்தியா சார்பில் மகளிர் இரட்டையர் பிரிவில் சானியா மிர்சாவும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீரர் சகத் மைனனியும் களமிறங்குகின்றனர்.
பெல்ஜியத்தில் நடைபெற்ற ஃபார்முலா ஒன் கார் பந்தயத்தில் ஜெர்மனி வீரர் நிக்கோ ரோஸ்பெர்க் முதலிடம் பிடித்தார். பெல்ஜியத்தின் பிரான்கோ சாம்ஸில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் உலகில் முன்னணி வீரர்கள் பங்கேற்றனர். போட்டியில் தொடக்க முதலே அதிவேகமாக காரை இயக்கிய மெர்சிடஸ் அணியைச் சேர்ந்த ஜெர்மன் வீரர் ரோஸ்பெர்க் முதலிடம் பிடித்தார். ரெட்புல் அணியைச் சேர்ந்த ஆஸ்திரேலிய வீரரான டேனியல் ரிகார்டியோ இரண்டாவது இடத்தை பெற்றார். மெர்சிடஸ் அணியின் மற்றொரு வீரரும் உலக சாம்பியனுமான லெவிஸ் ஹாமில்டன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். எனினும் ஒட்டுமொத்த புள்ளிப்பட்டியலில் ஹாமில்டன் தொடர்ந்து முதலிடம் வகிப்பது குறிப்பிடத்தக்கது.
திருநெல்வேலியில் நடைபெற்று வரும் மாவட்ட அளவிலான கேரம் போட்டியில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் பாளையங்கோட்டை அண்ணா விளையாட்டு அரங்கில் இந்த போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த போட்டித் தொடரில் வெற்றி பெறுபவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நகராட்சி மாநகராட்சி தெருக்களில் எல்இடி பல்புகள், பேரவையில் முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு.
பேரூராட்சி நகராட்சி தலைவர்கள் தேர்வு முறையில் மாற்றம், பேரவையில் சட்ட முன்வரைவு தாக்கல்.
பி வி சிந்து சாக்ஷிக்கு கேல் ரத்ன விருது குடியரசுத் தலைவர் பிரணாப் வழங்கினார்.
காஷ்மீரின் சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு தளர்வு. ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி குழு பயணம்.
இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன.
மீண்டும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு வேந்தரின் அந்தி மாலை தொடர் செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.